Hi friends, good morning. இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டாபிக் இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, what is the difference between சுயநலம் அண்டு பொதுநலம்? எல்லாருமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு சுயநலத்துக்கு கொடுப்பாங்க. அதை மீறி தான் வந்து பொதுநலத்துக்கு வருவாங்க. நம்மள்கிட்ட அளவுக்கு அதிகமாக இருந்தால் பொதுநலம், எதுவுமே இல்லைன்னா சுயநலம் அப்படிம்பாங்க. ஆனால் வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தா நம்ம நம்மளால் இயன்ற உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு செய்கிறது வந்து பொதுநலம்னு சொல்லி சொல்லலாம். எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நாம் ஒரு குறுகிய வட்டத்தை போட்டுக்க வேணாம். நான், என் மனைவி, என் பையன், என் குடும்பம், என் ஃபேமிலி ஃபேமிலி பரிவாரம் மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எப்போயாச்சும், அதாவது மாதம் ஒரு வாட்டி வச்சோ, இல்லை பத்து நாளைக்கு ஒரு வாட்டிச்சோ, வீக்லி ஒன்ஸோ, இல்லை உங்களுடைய பிறந்த நாள் அல்லது ஒரு திருமண நாள், இல்லை பெ பெ பெரியோருடைய நினைவு நாள் ஆகிய தேதியிலேயே வச்சு நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு உதவியை வந்து மற்றவங்களுக்கு செய்யலாம். கண்டிப்பாக அதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் பார்த்திங்கன்னா பேக்கெட்லேருந்து அஞ்சு பைசா கூட எடுக்கிறதே இல்லை. கேட்டால் சிக்கனம்னு சொல்லுவாங்க. சிக்கனம் இருக்கலாம், ஆனால் சிக்கனத்துக்கும் மற்றவங்களுக்கு உதவுறதுக்கும் நிறையா வித்தியா வேறுபாடு இருக்குது நண்பர்களே. நீங்கள் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா திடீர்னு யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணலாம், ஒரு ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவருடைய இதுக்கு போய் ஹெல்ப் பண்ணலாம், இல்லையா எப்படி வேணால் வந்து ஹெல்ப் பண்ணலாம். சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து உபயோக போடாத ட்ரெஸ் நிறையா இருக்கும். ட்ரெஸ்ஸஸ்ஸு, சாரீஸு இந்த மாதிரிலாம் இருக்கும். அதை கூட என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, அதை அப்படியே இந்த புடவையில் இருக்க ஜரிகையை கூட வந்து விற்கலாம் அப்படி சொல்லி அந்த மாதிரி பைசா பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பண்ண வேணாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் யூஸ் பண்ண பேண்ட் ஷர்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நாங்களாம் தீபாவளிக்கு தீபாவளி தான் ட்ரெஸ் எடுப்போம், பொங்கலுக்கு பொங்கல் தான் ட்ரெஸ்ஸஸ் எடுப்போங்க சின்ன வயசாக இருக்கப்போ. இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் உடனே உடனே ஒரு ட்ரெஸ் எடுத்தால் அது ஒரு ரெண்டு மாதம் கூட போடுறதில்ல, அப்புறம் உடனே தூக்கி போட்டுறாங்க. இந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான எடுக்கிற jeans pant, T-shirts, shirts, churidar, kameez இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் பயன்படுத்த முடியலன்னா தயவுசெய்து யாராச்சும் ஒருத்தருக்கு நீங்கள் கொடுத்துருங்க. ஒரு அழகாக ஒரு பேக்கில் போட்டு கொண்டு போய் கொடுத்து, ஆனால் அப்படி கொடுக்குறப்ப நல்லா வாஷ் பண்ணி அயன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதுக்காக சொல்ல வருதுங்க. ஸோ நண்பர்களே, நான் என்ன இன்றைக்கி சொல்ல வந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே வந்து சுயநலம் கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் அந்த சுயநலத்துலேயும் வந்து கொஞ்சம் பொதுநலத்தை பாருங்கள். பொதுநலம் இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்கும். அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்குங்க, டெஃபினட்டாக கிடைக்கும். சிலர் நினைப்பாங்க, இவனுக்கு என்ன வேறு வேலை இல்லை, சும்மா வந்து விளம்பரத்துக்காக எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கும் ஒரு மனசு வேணுங்க. விளம்பரத்துக்காக பண்ணால் கூட அதுக்கும் ஒரு மனசு வேணும். புரியறவங்களுக்கு புரியும், புரியாததுக்கு நான் பொறுப்பு இல்லை. Have a nice day. உங்கள் ரவிக்குமார். மீண்டும் சந்திப்போம். Hi, bye. Salem Ravikumar sir. Bye. வணக்கம். வாழ்க வளமுடன் சார்.